கோவை அரசு மருத்துவமனையில வீல் சேர் இல்லாம ஒரு முதியவரை தாங்கி தாங்கி அப்படியே தூக்கி பிடித்து கொண்டு போகும் ஒரு அவலமான நிலைமை தமிழ்நாட்டுல இருக்கு. அது கோயம்புத்தூர்ல மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசாங்க மருத்துவமனையிலும் இந்த அவல நிலைமை இருக்கு. ஏன் காரணம்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு மருத்துவத்துறை என்றால், ஒரு சுகாதாரத்துறை என்றால் அது சம்பந்தப்பட்ட ஒருவரை நீங்கள் ஒரு அமைச்சராக நியமிச்சிருந்தாக்கா இந்த பிரச்சனை வராது. உங்களுக்கு சென்ற முறை தெரியும், விஜயபாஸ்கர் இருந்தாரு, மத்திய அமைச்சரவையிலும் ஒரு மருத்துவர் தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு வக்கீல் படித்தவரை, ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனை கொண்டு வந்து நீங்க மருத்துவத்துறை அமைச்சராக, சுகாதாரத்துறை அமைச்சராக போட்டீங்கன்னா அவருக்கு எப்படிங்க மருத்துவத்தை பத்தி தெரியும்? அவருக்கு எப்படி நோயாளிகளை பத்தி தெரியும்? அவருக்கு எப்படி டாக்டரை பத்தி புரிஞ்சிக்க முடியும்? அவங்க டாக்டரோட கஷ்டங்கள் அவருக்கு எப்படி தெரியும்? அப்ப இப்படிப்பட்ட ஒரு நபரை போட்டது யாரோட தப்பு? இந்த திருட்டு திராவிட மாடல் அரசோட தப்பு. இன்னைக்கு இவரை போட்டதுனால என்ன நடக்குதுன்னாக்கா, லெப்ட் கையில ஆபரேஷன் பண்ண சொன்னா ரைட்டு கையில பண்றாங்க, கிட்னிக்கு ஆபரேஷன் பண்ண சொன்னாங்க கல்லீரலுக்கு பண்றாங்க, காலுக்கு ஆபரேஷனுக்கு போனாக்கா ஆளையே கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கர்ப்பிணி பெண்கள் போனா சிசுவோட கொன்னுறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு, நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் சாட்சிகள் நிறைய இருக்கு, இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் நிறைய இருக்கு. இப்படி அரசாங்க மருத்துவமனைக்கு மக்கள் செல்வதற்கு மிகவும் பயப்படக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்குன்னா அதற்கு காரணம் இந்த மருத்துவத்துறைக்கு லாயக்கே இல்லாத, இந்த மருத்துவத்துறை பத்தி கேள்வியப்படாத ஒருவரை நீங்கள் மருத்துவ அமைச்சராக நியமிக்கப்பட்டதுதான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். எனவே அரசாங்க மருத்துவமனையில் எது நடந்தாலுமே அது இந்த அரசை சாரும், முதலமைச்சரை தான் சாருமே தவிர மா சுப்பிரமணியத்தை சார். ஏன்னா அவருக்கு என்ன தெரியும்? அவர் ஒரு அட்வொகேட், அவருக்கு நீங்க சட்டத்துறை அமைச்சர் கொடுத்துக்கலாம். அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், அவருக்கு நீங்க விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுத்துக்கலாம். தேவையில்லாம அவரை கொண்டு வந்து நீங்க சுகாதாரத்துறை அமைச்சராக போட்டது உங்களுடைய தவறியா? உங்களுடைய அமைச்சரவையில் யாருமே டாக்டரே இல்லையா? இல்ல உங்க கட்சியில வேற யாருமே டாக்டர் இல்லையா? ஒரு டாக்டர் எம்எல்ஏ ஆக்கி நீங்க அவனுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? அப்போ இதுக்கு முழுக்க முழுக்க இந்த அரசாங்க ஆஸ்பத்திரியில் நடக்கிற மொத்த பிரச்சனைக்கு காரணமே இந்த திருட்டு திராவிட மாடல் அரசும் இந்த அமைச்சரும் முதலமைச்சரும் தான் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டும்.
ஒரு வீல் சேர் கிடையாது, ஒன்று கிடையாது. கேட்டால் வண்டி வர்றது கிடையாது. ஒரு மணி நேரமாக மேலே நின்று தூக்கிட்டு வரோம்.
நீங்க சொல்றது யாரும் தரவே மாட்டேங்கிறீங்க. இப்படிதான் கஷ்டப்படுறோம் நாங்க.
இந்த கோயம்புத்தூர் ஜிஹெச்.
வண்டி நாங்க வந்து அவஸ்தைப்பட்டு உட்கார வச்சு
ஒரு மணி நேரமாக உட்கார வச்சு வண்டியும் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன தான் பண்ண முடியும்?
அந்த மாதிரி நாங்க வந்து வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம் டெய்லி.
ஹேண்டிகேப்புக்கு எக்ஸ்ரே ஸ்கேன் எடுக்கிறியா? ஒரு வண்டி இருக்கிறது இல்ல.
ஒரு வண்டி கிடையாது ஜிஹெச்சுக்குள்ள.
கான்ட்ராக்ட்லாம் வச்சுக்கிறேன். எத்தனை ரூபாய் வச்சுக்கிறது?
ஏகப்பட்ட ஹேண்டிகேப் இருக்காங்க சார்.
அது வந்து பார்த்துட்டு வர்றேன்.
ஒரு சீனியர் சிட்டிசன் கால் எடுக்கிற நிலைமையில இருக்கு.
நடக்க முடியாது, யாருமே வண்டி இருக்கிறது இல்ல.
யாரு எப்போ வந்தாங்க? 2 மணி நேரமா மேல உட்கார வச்சு.
நாங்க வாடுறோம், நாங்க பார்த்து பேசி விட்டு வரேன், சரி பாவன்ட்டு வரேன்.
ஸ்டாஃப் கிடையாதா? பண்ணாங்க, எல்லா ரெக்கார்டும் வச்சிருக்கேன்.
அங்க இல்லைன்னு தான் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
தூக்கி போடுறா.